Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்க வீட்டுக்கு வெளியில ஒரு கிண்ணத்துல தண்ணீர் வைங்க. அந்த தண்ணீரை அருந்துவதற்காக எத்தனையோ பறவைகள் வரலாம், இல்லை வெளியில இருக்கக்கூடிய விலங்குகள் வரலாம். வந்து அந்த தண்ணீரை அருந்தும் பொழுது வெயிலினுடைய தாக்கம் அந்த ஜீவன்களுக்கும் குறையும். இதுவும் வந்து ஒரு சின்ன சேவை மாதிரி தான். இதை செய்யும் பொழுது நமக்கு மன திருப்தியும் ஏற்படும், நாமும் மனிதத்தன்மையோடு இந்த உலகத்தில் இருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்வும் ஏற்படும். அதனால கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் வீட்டுக்கு வெளியில ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணீர் வைங்க, பறவைகளுக்கும் மிக மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு எல்லோருக்குமே, இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிமுறை தான். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும், எந்த வகையான கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தையும் அந்த பிரச்சனையையும் தீர்க்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயம் முடிச்சு வழிபாடு. இந்த வழிபாடை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதை வந்து இந்த பிரச்சனை இருக்கிறவங்க செய்யலாமா, இவங்க செய்யலாமா, ஆண் செய்யலாமா, பெண் செய்யலாமா, அப்படி எந்த பாரபட்சமுமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் செய்யலாம். என் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இது இருந்துட்டு இருக்கு, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமான இந்த ஒரு ரூபாய் முடிச்சு வழிபாடு என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. இதற்கு வந்து நீங்கள் அதிகமாக செலவு செய்யணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய எளிய பொருட்களை வைத்து அதே மாதிரி நம்மளுடைய பாரம்பரியமான மரங்களில் ஒரு மரத்தின் முன்னே போய் இந்த வழிபாடை வந்து நம்ம நிகழ்த்தணும். அதுதான் வந்து இந்த ஒரு ரூபாய் முடிச்சு வழிபாடு. இதை வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே மொத்தமாக ஐந்து முறை மட்டுமே இந்த ஒரு ரூபாய் முடிச்சு வழிபாடை செய்ய முடியும். இது வந்து நல்லா இருக்கே, இதில் எனக்கு நல்ல மாற்றம் தெரியுதே, நான் இதை வந்து டெய்லி செய்யலாமா, தொடர்ந்து செய்யலாமா, கிடையவே கிடையாது. உங்கள் வாழ்க்கையிலேயே மொத்தமாக ஐந்தே ஐந்து முறை மட்டும்தான் இந்த ஒரு ரூபாய் முடிச்சு வழிபாடை நீங்கள் செய்ய முடியும். அதனால் இந்த வழிபாடை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, தீராத பிரச்சனையாக இருக்குது, என்னால் வந்து இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டாலே போதும், வாழ்க்கையில் நான் எதையுமே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் கஷ்டத்துக்குமான ஒரு எளிமையான வழிமுறை தான் இந்த ஒரு ரூபாய் முடிச்சு வழிபாடு. இதற்கு வந்து என்னென்னலாம் தேவை? கண்டிப்பாக ஒரு ரூபாய் முடிச்சு வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ரூபாய் நாணயம் தேவை. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நம்ம வந்து பணம் சார்ந்து ரொக்கம் சார்ந்து பேசும்பொழுது அதில் ஒரு ரூபாயினுடைய முக்கியத்துவம் எல்லா இடத்துலையுமே உண்டு. ஒரு விஷயத்தை வந்து அதோட முடிச்சிடாம தொடரணும், நல் காரியங்களை தொடரணும் அப்படின்றதுக்காக தான் நூறு ரூபாய் அப்படின்னு வைக்காம நூற்றி ஒன்று, இரநூத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தொடர வேண்டும் என்பதற்காக தான் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த ஒரு ரூபாய் நாணயம் வந்து பல சுப நிகழ்வுகள் எல்லா விதமான இடங்கள்லையுமே நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஹோமங்களாக இருக்கலாம், யாகங்களாக இருக்கலாம், எந்த இடமாக இருந்தாலுமே இந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்குன்னு ஒரு தனி மகத்துவம் உண்டு. அதனால இந்த வழிபாடு செய்யறதுக்கு ஒரு ரூபாய் அவசியம். அதே போல கிழியாத காம்பெடுக்காத வெற்றிலை ஒன்று வேணும். நல்ல பரந்து விரிந்த நல்ல பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலையுமே வந்து மகாலட்சுமியின் அம்சமாக வணங்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாம வெற்றிலை வந்து வெற்றியை தேடி தரக்கூடியது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு உகந்தது வெற்றி வெற்றிலை மாலை அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். நிச்சயமா ஜெயத்தை அள்ளி தரக்கூடியது தான் இந்த வெற்றிலை. சுப காரியங்களா இருக்கட்டும், தாம்பூலம் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், ஆலயங்களா இருக்கட்டும், பூஜை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், இல்ல அர்ச்சனை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், எங்கேயாக இருந்தாலுமே இந்த வெற்றிலை மிக முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்றது உங்க எல்லோருக்குமே தெரியும். அதனால இந்த வழிபாடு செய்வதற்கு வெற்றிலை ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து ஏலக்காய். ஏலக்காய் வந்து மகாலட்சுமி கடாட்சியத்தையும் பணத்தையும் ஈர்த்து தரக்கூடிய சக்தி படைத்தது தான் ஏலக்காய். வாசனை பொருள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏலக்காயினுடைய வாசம் எங்கு நிறைந்திருக்கின்றதோ அங்கு மகாலட்சுமியின் வாசமும் நிறைந்திருக்கும். குபேரனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது உங்க எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அதனால முழு ஏலக்காய் ஒன்னே ஒன்று, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ரூபாய் நாணயம், வெற்றிலை, ஏலக்காய், இதோட விரலி மஞ்சள். நம்ம சொல்லுவோம் இல்லையா, மஞ்சளில் பல வகை இருக்குது. குண்டா மஞ்சள் இருக்கும், அப்புறம் பொடி மஞ்சள் நமக்கு தெரியும். விரலி மஞ்சள் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நல்லா நீட்டு நீட்டாக குச்சி மாதிரி இருக்கும். அது வந்து எங்கேயுமே உடையாமல் சேதம் அடையாமல் முழுமையாக இருக்கக்கூடிய குச்சி மாதிரி இருக்கக்கூடிய அந்த விரலி மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. அது ஒன்று எடுத்துக்கோங்க. இது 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 இதான் மிக முக்கியமான தேவையான பொருட்கள் இந்த ஒரு ரூபாய் முடிச்சு வழிபாடு செய்வதற்கு. ஸோ இதெல்லாமே எடுத்துக்கிட்டு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், இந்த வெற்றிலையை வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு இந்த வெற்றிலை மேலே விரலி மஞ்சளை வச்சுட்டு ஏலக்காய் ஒன்று வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அந்த வெற்றிலையை நல்லா மூடிடுங்க. நல்லா அப்படியே மூடி முடிச்சு போடுற மாதிரி வச்சு ஒரு மஞ்சள் கயிறு போட்டு கட்டணும். நிறைய பேர் கொஞ்சம் வந்து கடினமாக செய்யும் பொழுது, ஹார்ஷாக செய்யும் பொழுது என்ன ஆகிடும், அந்த வெற்றிலை வந்து விரிசல் விட்டுடும். அந்த மாதிரி நடக்கக்கூடாது. வெற்றிலையில் எந்த ஒரு விரிசலும் ஏற்படக்கூடாது. பார்த்து பக்குவமாக செய்யணும். இல்லைங்க எனக்கு வந்து வெற்றிலையில் வச்சு இதை மூடி முடிச்சு போடுறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் இந்த வெற்றிலை, வெற்றிலை மேலே விரலை மஞ்சள், அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம், ஏலக்காய், இதையெல்லாம் வச்சு அந்த துணியோடு சேர்த்து அப்படியே ஒரு முடிச்சு மாதிரி மஞ்சள் நிற கயிறை வச்சு முடிச்சு போட்டுடுங்க. நல்லா முடிச்சு போட்டு அதை கட்டிடுங்க. கட்டிட்டிங்கன்னா இப்போ இந்த ஒரு ரூபாய் முடிச்சு தயாராகிடுச்சு. இப்போ இந்த வழிபாடை நம்ம செய்கிறதுக்கு உங்கள் வீட்டு அருகிலேயோ எங்கே வேணாலும் அரச மரத்தை தேடி நீங்கள் போகணும். ஆனால் இந்த அரச மரம் சமீபமாக நட்டு சமீபமாக துளிர்விட்டு வளரக்கூடிய மரமாக இருக்கவே கூடாது. காலம் காலமாக எத்தனையோ கோடி மக்களை வந்து பார்த்து இந்த உலகத்தில் இயற்கையோடு இயற்கையாய் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய மிக பழமையான அரச மரத்தை தான் நீங்கள் வந்து தேடணும். இந்த அரச மரத்தினுடைய மகிமைகளை நீங்கள் நிச்சயமாக உணர்ந்திருப்பீங்க. அரச மரத்தடி பிள்ளையாரை வணங்குறது, அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய நாகரை வணங்குறது, இது எல்லாமே மரத்தடி நாகரை வண வணங்குறது அப்படின்றதே நம்ம எல்லோருமே ரொம்ப விசேஷமாக வந்து செய்யக்கூடியது தான். அதே போல் இந்த அரச மரம் அப்படின்றதனுடைய காலம் ரொம்ப முக்கியம். ரொம்ப காலமாக வந்து ஒரு சில இடங்களில் வந்து அரச மரத்துக்கே மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செய்யக்கூடியவங்க இருக்காங்க. இல்லை அங்கேயே விநாயகரை வச்சு வழிபாடு செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க. அந்த இலைகளை பார்க்கும் பொழுதே அவ்வளவு கூர்மையாக ஞானத்தை வழங்கக்கூடிய மரமாக இந்த அரச மரம் திகழ்கின்றது. புத்தர் ஞானம் பெற்ற இடம் அப்படின்னு சொல்லி போதி மரம்னு சொல்லுவாங்க. அந்த போதி மரம் அரச மரம் தான் அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அரசு வழங்கக்கூடிய மிக உயரிய விருதாகிய பாரத ரத்னா விருது, இந்த விருதுமே பார்த்தீங்கன்னா அரச மரத்தினுடைய இலை வடிவில் தான் இருக்கும். இந்த அளவு அரச மரத்துக்கு வந்து மகிமை அப்படின்றது ரொம்ப உயரிய மகிமை உடையது. அதனுடைய விட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பறந்து விரிந்து இருக்கணும். நல்லா வேர் விட்டு நல்லா கிளை விட்டு ரொம்ப வருஷமா காலங்காலமாக நான் இதை பார்த்துட்டு இருக்கேன், எங்கள் தாத்தா பாட்டி காலத்திலிருந்து நான் இந்த அரச மரத்தை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த இடத்துக்கு இப்போ நீங்கள் இந்த முடிச்சை எடுத்துக்கிட்டு போகணும். போயிட்டு அந்த அரச மரத்து அடியில் இந்த முடிச்சை வச்சு ஒரு விளக்கு வச்சு அந்த விளக்குல நெய் தீபம் ஏற்றி நல்லா அமர்ந்து அங்கே நீங்கள் வழிபடணும். ஒரு ஐந்து நிமிடமாகுது அமர்ந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த ஒரு பிரச்சனையை மனசில் நினச்சி இந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுபட போகிறேன், இந்த பிரச்சனையிலிருந்து இந்த இடத்திலிருந்து எனக்கு தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசார உட்கார்ந்து பிரார்த்தனை செய்யுங்க. நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. அந்த அரச மரத்தினுடைய அருளும் அந்த நீங்கள் முடிச்சாக எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த பொருட்களினுடைய மகிமையும் ஒன்றிணைந்து உங்களுடைய அந்த வேண்டுதலை அது கேட்கும். அந்த வேண்டுதலை நல்லா உட்கிரகித்து அது கேட்கும். கேட்டு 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 ரொம்ப மகிழ்வாக உங்கள் மனசு மாறிடும். அதன் பிறகு நீங்கள் எழுந்து அப்படியே அந்த இடத்துல அந்த முடிச்சையும் விளக்கையும் விட்டுட்டு நீங்கள் திரும்பி வந்துடலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த ஒரு ரூபாய் முடிச்சு வழிபாடு அப்படின்றது இதுதான். இதை நீங்கள் ஆனால் தொடர்ந்து செய்யக்கூடாது. ஒரு ஐந்து முறை தான் உங்கள் வாழ்நாள்லேயே நீங்கள் வந்து இதை செய்ய முடியும். அதனால் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி எடுத்து பார்க்கலாம். இல்லை ரொம்ப கஷ்டங்க, இந்த கஷ்டத்துலேருந்து என்னால் மீளா துயராக இருக்குது, எனக்கு இது தாங்கவே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த தருணத்தில் மட்டுமே இந்த முயற்சியை நீங்கள் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் இம்மீடியட்டாக அதற்கான ஏதாவது ஒரு ரெமெடி உங்களை தேடி வரும். அதற்கு ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அதற்கு ஏதாவது ஒரு மாற்று எண்ணங்கள் உங்களுக்கு உங்களுக்கே வந்து உதயமாகும். நிச்சயமாக அதை நீங்கள் செஞ்சு ஒரு முறை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் நிகழும் பொழுது நீங்களே வியந்து பார்ப்பீங்க, இயற்கையும் இந்த இயற்கையான பொருள்களும் சேர்ந்து நமக்கு இவ்வளோ ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கா அப்படின்ட்டு அவ்வளோ வந்து ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. இந்த ஒரு ரூபாய் முடிச்சு வழிபாடு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வழிபாடாக அமையட்டும். அதற்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த பகுதி உங்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான பகுதியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. விஜே ஆர்த்தி விலாகினுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜ் இதையுமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.